ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ டிஎன்பிஎஸ்சில தமிழ் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பகுதியுமே எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஐடியா வந்து நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கண்டென்ட் என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான பகுதியான திருக்குறள் பகுதி. ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்கும் தெரியும் தமிழ் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு. அண்ட் மோர் ஓவர் தமிழை பொறுத்த மட்டுக்கும் திருக்குறள் வந்து உங்களுக்கு தமிழ் பகுதியிலையும் கேட்பாங்க, யூனிட் எயிட்லயும் கேட்பாங்க. மே பெரும்பாலும் பத்துல இருந்து பன்னிரெண்டு கேள்விகள் வந்து திருக்குறள் பகுதியில இருந்து தான் கேட்கப்படுது. முதல்ல நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருக்குறள்ல என்னென்ன ஆஹ் பகுதியெல்லாம் நம்ம படிக்கணும், அது எங்கெல்லாம் படிக்கணும், இதை நீங்க படிச்சுட்டீங்க, இப்ப நான் கொடுத்திருக்கிற கண்டென்ட்டை நீங்க படிச்சுட்டீங்க அப்படின்னா திருக்குறள் கம்ப்ளீட் ஆன மாதிரி. ஏற்கனவே நேத்து ஒரு கலைச்சொல் வீடியோ போட்டிருந்தோம். அந்த கலைச்சொல் நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா பத்து மார்க் உறுதி அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். அதே மாதிரி இதுலயுமே இந்த திருக்குறள் பகுதியை வந்து நீங்க கரெக்டா படிச்சுட்டீங்க அப்படின்னா, இப்ப நம்ம கொடுத்திருக்கிற திருக்குறள் பகுதி ஃபுல்லா படிச்சுட்டீங்க அப்படின்னா திருக்குறள்ல இருந்து வரக்கூடிய பத்து மார்க்கையும் முழுமையா பெற்றிடலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ட் மோர் ஓவர் இந்த நம் இந்த தடவை பொறுத்த மட்டுக்கும் இந்த ஆஹ் முறையை பொறுத்த மட்டுக்கும் இதுக்கு முன்னாடி இருபத்தைந்து அதிகாரம் இருந்தது. சரியா? இதுக்கு முன்னாடி நம்ம திருக்குறள்ல வந்து எத்தனை அதிகாரம் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தைந்து அதிகாரம் படிக்கணும். ஆனா இப்ப நம்ம எத்தனை அதிகாரம் படிச்சா போதும் அப்படின்னா இருபது அதிகாரம் படிச்சா போதும். இருபது அதிகாரம் படிச்சா போதும். முதல்ல அது என்னென்ன அதிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆஹ் ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்துதல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை செயல்வகை, அவை அஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறம் கூறாமை, அருளுடைமை. இந்த இருபது அதிகாரம் படிச்சுட்டீங்க அப்படின்னா, இந்த இருபது அதிகாரம் பொருள், இந்த இருபது அதிகாரம் தொடர்பான எல்லா செய்திகளும் படிச்சுட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா அந்த பத் பத்துல இருந்து பதினா பன்னிரெண்டு மதிப்பெண்களை வந்து பெற்றிட முடியும். ஓகே மேம், இப்போ ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை இந்த அதிகாரம்லாம் சொன்னீங்க, அது எங்க இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நான் அதையுமே உங்களுக்கு அழகா பிடிஎஃபா கொடுக்குறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமையை பொறுத்த மட்டுக்கும் டென்த் ஓல்டு புக்ல பேஜ் நம்பர் த்ரீல இருக்குப்பா. இப்ப பேஜ் நம்பர் மட்டும் நான் ரெஃபர் பண்ண பிடிஎஃப்ல வச்சு நான் சொல்றேன். ஒரு ஒரு சில நம்பர்ஸ் மட்டும் மேபி வேரி ஆகலாம். சரியா? ஒழுக்கமுடைமை பொறுத்த மட்டுக்கும் tenth old book page number த்ரீல இருக்கு, tenth new book page number எழுபதுல இருக்கு, tenth new book page number இருநூத்தி முப்பதுல இருக்கு. இதுல மேம் திரு ஒழுக்கமுடைமைனா பத்து குறள் தானே மேம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாப்பா பத்து குறள் தான் இருக்கும். ஆனா ஆஹ் ஒரு சில ஆஹ் புக்ல பாத்தீங்க அப்படின்னா பொருள் அறிவு எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்காங்க. ஒரு சில இதுல அணியோட எடுத்துக்காட்டா கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த மூணையும் நீங்க படிச்சுட்டீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சில ஒழுக்கமுடைமை பகுதியில இருந்து எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால பதில் அளிக்க முடியும். சோ நீங்க நம்பி இந்த படிக்கலாம் இந்த திருக்குறள் பகுதியை. சரியா? அதே மாதிரி பொறையுடைமை பாத்தீங்க அப்படின்னா பொறையுடைமையும் அதே மாதிரிதான்ப்பா. Ninth old term page number ஃபோர்ல இருக்கு. நைன்த்லாம் ஓல்டு புக் எல்லாம் பாத்தீங்கன்னா டேர்ம் ஒன் டேர்ம் டூ அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி twelfth old page number forty ஒன்ல இருக்கு. இந்த பேஜ் நம்பர்லாம் ஒன்னு அல்லது ரெண்டு வேரி ஆகும். ஆனா நான் மத்ததெல்லாமே வந்து கரெக்டா இருக்கும். அதே மாதிரி ninth new book page number eighty செவன்ல இருக்கு. Ninth new book page number two hundred and seventy செவன்ல இருக்கு. பொறையுடைமை இந்த நாலு பக்கத்துல உள்ளத பொறையுடைமை தரவா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா முழு மதிப்பெண்கள் பெறுறதுல எந்த ஆஹ் மாற்றமும் இல்லை. அடுத்து ஊக்கமுடைமை. ஊக்கமுடைமையை பொறுத்த மட்டும் சிக்ஸ்த் டேர்ம் டேர்ம் நம்பர் த்ரீல இருக்கு, பேஜ் நம்பர் அறுபதுல இருக்கு. Sixth new term page number forty five இதுலயும் ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் இருக்கு. சரியா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா விருந்தோம்பல் அதிகாரம். விருந்தோம்பல் அதிகாரத்தை பொறுத்த மட்டும் சிக்ஸ்த் நியூ டேர்ம்ல யூனிட் செகண்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் நூத்தி இருபதுல இருக்கு. அதிகாரம் ஒன்பதாவது அதிகாரம். சரியா? இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல குறளும் விளக்கமும் மட்டும் கொடுத்திருப்பாங்க. சில இடங்கள்ல வந்து பொருள் அறிதலோட கொடுத்திருப்பாங்க. பழைய புக்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஓல்டு புக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த முதல் மூன்று குறள்கள் வந்து இதனுடைய சிறப்பை பத்தி கூறியிருக்கு, இதனுடைய தன்மையை பத்தி கூறியிருக்குன்னு ரொம்ப தெளிவா கொடுத்திருப்பாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் புது திருக்குறள் சிலபஸ் படிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நமக்கு வந்து வேர் டு ஸ்டடிங்கிறது தெளிவா இருந்தா. சரியா? அடுத்து பாருங்க அறன் வலியுறுத்துதல். அறன் வலியுறுத்துதல் வந்து சிக்ஸ்த் நியூ டேர்ம்ல page number one eighty four, அதாவது ஒரே புக்கா இருக்கிறதுல ஒன் எயிட்டி ஃபோர் நாலாவது அதிகாரம் படிச்சா அறன் வலியுறுத்தல் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். அதே மாதிரி ஈகை. ஈகை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா sixth new term third new டேர்ம்ல page number one eighty ஃபோர்ல அதிகாரம் இருபத்தி மூணுல இந்த ஈகை அப்படிங்கிற பகுதி இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க பெரியாரை துணைக்கோடல். இது வந்து tenth old page number one forty எயிட்ல இருக்கு. இதை நீங்க படிச்சுட்டீங்க அப்படின்னா இந்த அதிகாரம் கம்ப்ளீட் ஆயிடும். அடுத்து பாருங்க வினை செயல் வகை. வினை செயல் வகை அப்படிங்கிறது செவன்த் நியூ டேர்ம்ல பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி எயிட்ல இருக்கு, அதிகாரம் நம்பர் அறுபத்தி எட்டுல. அடுத்து பாருங்க அவை அஞ்சாமை. அவை அஞ்சாமை அப்படிங்கிறது செவன்த்ல நியூ டேர்ம், அதாவது செவன்த்ல நியூ டேர்ம் வந்து தேர்ட் டேர்ம்ல page number one eighty eight, அதிகாரம் எழுபத்தி மூணு. இந்த ஒரு அதிகாரம் படிச்சீங்க அப்படின்னா, அதாவது சிக்ஸ்த்ல இருந்து பிளஸ் டூ வரைக்குமே அவையஞ்சாமை அப்படிங்கிறது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? அடுத்து கண்ணோட்டம். கண்ணோட்டம் அப்படிங்கிறது ஆஹ் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம், இதுலயேதான் செவன்த் நியூ டேர்ம்ல தான் இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க அன்புடைமை. அன்புடைமை பகுதி சிக்ஸ்த் ஓல்டு டேர்ம் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் மூணுல இருக்கு. அதே மாதிரி சிக்ஸ்த் நியூ டேர்ம் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இருக்கு. இது படிச்சா அன்புடைமை கம்ப்ளீட் ஆயிடும். அடுத்து கல்வி. கல்வியை பொறுத்த மட்டுக்கும் செவன்த் ஓல்டு டேர்ம் தேர்டுல பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைன்ல இருக்கு. Seventh new page number one forty ஃபோர்ல இருக்கு. இதுவும் செவன்த் செவன்த்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பேஜ்ல பாத்தீங்கன்னா கல்வின்னு ஒரு அதிகாரம் இருக்கு. அது மாதிரி ஓல்டு டேர்ம்ல தேர்டு டேர்ம்ல பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா கல்வி அதிகாரம் கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நடுநிலைமை அதிகாரம். நடுநிலைமை அதிகாரத்தை பொறுத்த மட்டுக்கும் எயித்து நியூ டேர்ம்ல பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல அதிகாரம் நூத்தி பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இந்த திருக்குறளை படிச்சு தரவா ஆஹ் திருக்குறள் பொருளறிதல் இதுல உள்ள அணி ஆஹ் திருக்குறளை மனப்பாடம் பண்ணணுமா கேட்டா கண்டிப்பா மனப்பாடம் பண்ணணும். ஏன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புகளை கேட்டுடலாம். ஏன்னா நமக்கு வந்து குறள்கள் வந்து கம்மி தான். இருபது அதிகாரம்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், இருபது அதிகாரம்ங்கிறது ரொம்ப கம்மி, அதனால சொல்றேன். சரியா? அடுத்து பாருங்க கூடா ஒழுக்கம். கூடா ஒழுக்கம் அப்படிங்கிறது எயித்து நியூ டேர்ம்ல பேஜ் நம்பர் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல தான் இருக்கு. பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ அதிகாரம் இருபத்தி எட்டுன்னு கொடுத்திருக்காங்க. சோ இதை படிச்சா கூடா ஒழுக்கம் முடிஞ்சிரும். அடுத்து கல்லாமை. கல்லாமை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா eighth new term page number forty போர்ல அதிகாரம் நாற்பத்தி ஒண்ணுல இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க செங்கோன்மை. செங்கோன்மை அப்படிங்கிறது எயித்துல நியூ டேர்ம் செகண்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் நூத்தி பதினெட்டு அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க பண்புடைமை. பண்புடைமையும் இதே மாதிரிதான் ரெண்டு இடங்கள்ல படிச்சா போதும். பண்புடைமை எயித்து ஓல்டு டேர்ம்ல தேர்டு டேர்ம்ல பேஜ் நம்பர் ரெண்டு படிக்கணும். அது மாதிரி எயித்து நியூ டேர்மை பொறுத்த மட்டும் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி நைன்ல பண்புடைமை அதிகாரம் இருக்கு. சோ இதை படிக்கணும். இந்த ரெண்டையும் படிச்சீங்க அப்படின்னா பண்புடைமை வந்து கம்ப்ளீட் ஆயிடும். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து நட்பாராய்தல். நட்பாராய்தலும் எயித்து நியூ டேர்ம்ல பேஜ் டேர்ம் நம்பர் டூல வந்து பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி எயிட்ல இருக்குப்பா. அதிகாரம் எண்பதாவது அதிகாரம். இது படிச்சாலும் என்ன ஆயிடும் அப்படின்னா இது கம்ப்ளீட் ஆயிடும். அடுத்து பாருங்க புறங்கூறாமை. புறங்கூறாமை அப்படிங்கிறது செவன்த்ல நியூ டேர்ம்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இருக்குப்பா. பேஜ் நம்பர் ஃபார்ட்டி செவன்ல அதிகாரம் பத்தி பத்தொன்பதாவது இருக்கு. அடுத்து கடைசியான அதிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அருளுடைமை. இந்த அருளுடைமை எங்க இருக்கு அப்படின்னா செவன்த்ல நியூ டேர்ம்ல பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்ல அதிகாரம் வந்து நாற்பத்தி மூணாவது அதிகாரம். அதாவது இதுதான் நம்ம வந்து நம்ம மொத்தம் வந்து இருபது அதிகாரம். அந்த இருபது அதிகாரத்தை எப்படிலாம் படிக்கணும், எங்கெல்லாம் தேடி படிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம். என்னைய பொறுத்த வரைக்கும் இதை நீங்க கரெக்டா அந்த பேஜ் வைஸா நீங்க படிச்சுட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பா நம்மளால திருக்குறளா முழு மதிப்பெண்கள் வாங்க முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா உங்களுடைய டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. அண்ட் மோரோவர் திருக்குறள் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. திருக்குறள் வீடியோ இப்ப அருளுடைமை அப்படின்னா அருளுடைமையில உள்ள அதிகாரம் ஃபுல்லாவே டீச் பண்ணுவோம். புறங்கூறாமைனா புறங்கூறாமை, ஒவ்வொரு அதிகாரமா நாங்க டீச் பண்ணி வீடியோ கொடுக்க போறோம். ஸோ இந்த வீடியோஸ்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஆஹ் நம்பிக்கையோடு படிங்க. Thank you friends. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.